பார்த்தீங்கன்னா அப்பளத்துக்கு வந்து அதாவது பார்த்தீங்கன்னா அப்பளம் பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி, போண்டா பஜ்ஜி போடுற மாதிரி அப்பளம் பஜ்ஜிக்கு வந்து மாவு கொட்டியாச்சு. சக்தி போ பஜ்ஜி மாவு வந்து போட்டாச்சு. ஏன்னா
அவன் கூட சூழ பண்ணினாரு.
சக்தி பஜ்ஜி மாவு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், தண்ணி ஊற்றி கலந்தாச்சு.
இல்லை, எப்படியுமே ஒரு நாள் ஒரு எப்படி இருக்கிறான் பாரு.
ரெடிமேடாக இது வந்து எதுக்குமே எதுவுமே போட தேவையில்ல.
அதெல்லாம் எதுவுமே தேவையில்ல.
அதான் மாஸ்டர் வந்து
கலக்கணி அவ்வளோதான். வாழைக்காய் வேணா வாழைக்காய் பஜ்ஜி, இது வெங்காயம்னா வெங்காயம், இதுனா இதுனா எது வேணாலும் தொடங்கி தொடி
வாழைக்காய் வேணுன்னா வாழைக்காய்,
உருளைக்கிழங்கு போண்டா,
தொடி தட்டு தொடி
உருளைக்கிழங்கு, அப்புறமேட்டுக்கு என்ன மிளகா
மிளகா பஜ்ஜி,
மிளகா பஜ்ஜி போடுறது.
எல்லாமே.
இப்போ நாம் போடுறது அப்பள பஜ்ஜியா?
ம் அப்பளம் பஜ்ஜி
அப்பளம் அப்பளத்தை பார்த்தீங்கன்னா முழு அப்பளத்தை வந்து ரெண்டாக உடச்சி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அப்பளம் போடுறாங்க.
அரை கிலோ போட்டுங்க, ஒரு கிலோ.
ஒரு கிலோ.
மாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் மாஸ்டர் வந்து தண்ணி ஊற்றி கலக்கிறாப்புல. இவர் தான் பார்த்தீங்கன்னா இவரும் பாருங்கள், இந்த மா இந்த ரெண்டு மாதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாலு நாளாக என் கூட இருந்துக்கின்னு சமையல் செஞ்சு எல்லாம் இவங்க தான் வந்து எங்களுக்கு போட்டாங்க, ஆக்கி போட்டாங்க. நல்லா செஞ்சுருந்தாங்க. நல்லா கட்டிலாம் மிக்ஸ் பண்ணணுமா?
கட்டி இருக்கக்கூடாது.
கட்டிடக்கூடாது.
உருளைக்கிழங்கு போட்டு நல்லா அடிச்சோம்னா நைஸாக
அதை பார்த்தீங்கன்னா உள்ளங்கையில் போட்டு நல்லா நல்லா கலந்துனே இருக்கணும், கட்டி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாப்புல. இந்தாட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு அப்பளத்தை வந்து உடச்சி வைக்கிறாரு. இவர் தான் பார்த்தீங்கன்னா குருசாமி. முழு அப்பளத்தை ரெண்டு ரெண்டாக பார்த்தீங்கன்னா உடச்சி இந்த மாதிரி வைக்கிறாரு. இந்த மாதிரி ரெண்டாக மடித்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் அப்படி போட்டுறாரு. இந்தாட்டு பார்த்தீங்கன்னா மாஸ்டர் மாவு கலந்துட்டாப்புல. எண்ணெய் சூடாயிடுச்சா?
பார்க்கலாம். ஏய், ஆமாம், நம்ம ஏன்லாம் எடுத்து ஓரமாக
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சாம்பார் ரெடி ஆகுது.
கை நாளைக்கு தண்ணி
கூட எடுத்து ஓரமாக நம்ம இடத்துல இருக்க முடியாது. எல்லாம் ரொம்ப ஒரு பாத்திரம் போய் நம்ம
மிக்ஸ் பண்ணுறாரு.
தட்டு பக்கத்தில்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா போட்டாப்புல.
இன்னொரு தட்டு, சிங்கிள் தட்டு இந்த பக்கம் கொடு. ஜல்லிக்கை வைக்கிறது, ஜல்லிக்கை வைக்கிறதுக்கு எண்ணெயிலேருந்து எடுத்து கீழே வைக்கிறதுக்கு.
ஆ தட்ட முடியா?
இந்த தட்டமா வேணாம் மாமா, இதே கொடுத்துரு மாமா. அப்பளம் பஜ்ஜி கேட்டா நம்ம ஊருக்காரர் என்னன்னா தருமபுரிக்காரர் அப்பளம் பஜ்ஜி செய்கிறாங்க.
போயின்னு ஒன்றுப்பா, அப்பளத்துக்கு அப்பளமும் ஆச்சு, பஜ்ஜிக்கு பஜ்ஜியும் ஆச்சு. சொல்லிடு கமாண்ட்.
ஏப்பா
சொல்லு.
அப்பளத்துக்கு அப்பளமும் ஆச்சு, பஜ்ஜிக்கு பஜ்ஜியும் ஆச்சு.
பஜ்ஜி பஜ்ஜியும் ஆச்சு.
அப்படியா?
இல்லை அது மைக்கில் ஆனால் சரி, வாய்ஸ் போனால் சரி.
வாய்ஸ் போகும்.
வாய்ஸ் வாய்ஸ் போகும்பா.
எங்க வச்சு தலிக்கையா?
பார்த்தீங்கன்னா நல்லா பஜ்ஜி மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உப்பி வந்துடுச்சு.
அது பின்னாடி இந்த பாத்திரத்தில் போடலாமா?
வாழைக்காய் பஜ்ஜி எப்படி இருக்குங்களோ அந்த மாதிரி திருப்பி விட்றாரு.
அப்புறம் தட்டில் போட்டு எடுத்துரு.
வாரம்
உடனே போட்டுடலாம் மாவு கலந்தா.
எடு எடு சொல்றேன்.
ஏன்னா உடனே போட்டுடலாம், ஊற வைக்க வேண்டியதுலாம் இல்லை.
அதெல்லாம் எடுத்து
அங்கே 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 எட்டும்போ.
ஆ
என்ன பேசன் சும்மா தான் பேசன் போடுங்க.
சப்பாத்தி சொல்கிறாங்க, அங்கே போய் பாரு. அங்கே மாவு மாவு எப்படி அடிக்கிறாங்க பாரு.
இது இது முடிச்சிடலாம், இது முடிச்சிடலாம்.
அது போடுங்க.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதானா?
இல்லை இல்லை
ரெண்டு டைம் போட்டு எடுக்கணுமா?
எடுத்துரு அதிகம். இது ஒன்று விட்டு எண்ணெய் அதிகமாக இழுக்காது, எண்ணெய் பஜ்ஜியில் இருக்காது, பஜ்ஜியில் அதிகமாக இருக்காது, ட்ரை ஆகிடும்.
ஆ என்ன அப்படியா? வாழைக்காய் பஜ்ஜியில்
அதுவும் இந்த மாதிரி ரெண்டு வேக்காடு போட்டு எடுக்கணும்.
ஓ ஒரு வேக்காடில் எடுத்தீங்கன்னா எண்ணெய் வந்து
மாமா குழம்பு வேலை
ஒரு வேக்காடுல போட்டால்
அதிகம். ம்
மாமா குழம்பு
எண்ணெய் பஜ்ஜியில் அப்படியே அதிகமாக இருக்கும். கையில் தொட்டால் எண்ணெய் வரும்,
ஆ
குழம்பு இல்லை
இந்த எண்ணெய் வராது.
ஓ ரெண்டு டைம் போட்டு எடுத்தீங்கன்னா எண்ணெய் அதிகமாக
முடிஞ்சுன்னா கொஞ்சம்
எண்ணெய் ஆமாம் ஆமாம், எண்ணெய் இழுக்காது, பஜ்ஜியில் இருக்காது.
இழுக்காது இருக்காது.
இருபத்தி நாலு இருபத்தி நாலு
பார்த்துக்கோங்க, அந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
நூற்றி எட்டு
ஏன்னா அவங்க பெரிய பெரிய இடத்துல எல்லாம் சமையல் செய்கிறவங்க, அவங்க மாஸ்டருங்க, அவங்களுக்கு தெரியும்.
ஆமாம் நூற்றி எட்டு ஆச்சா?
அதுக்காக தான்
கரெக்டு தானே? கரெக்டு தானே?
ம்
நூற்றி எட்டு
நம்ம வீட்டில் செய்கிறது பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் போட்டு எடுப்போங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம் போட்டு எடுக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து பஜ்ஜியில் ஒட்டாதுன்றாரு.
நாற்பத்தெட்டு ஒரு மண்டலம் நாற்பத்தொரு நாள் வரும்.
கழுத்தில் போடுங்கிற மாலை சொல்லு.
நூற்றி எட்டு தான்.
எண்ணி பார்த்தியா? இல்லை, நாங்கள் வாங்கும் போதே எண்ணி பார்த்தா நாங்கள் வாங்குவோம். மற்ற
பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாவது போட்டாங்க. ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிருந்த பஜ்ஜியை திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் எடுத்துட்டு திரும்பவும் வந்து திரும்பவும் ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பவும் எண்ணெயில் போட்டு எடுக்கிறாப்புல.
குழம்பு ஒரு அடி அடிங்க, அடி எது குழம்பு? ஆமாம், நீ அடி, அது விட்டுருப்பாம்மா, நான் பார்த்துக்கிறேன்.
சுடு தண்ணி கொதிக்க
குழம்புவா? அடி உக்காந்துக்கலாம்.
காயா ரெடி பண்ணிடுவாங்க. அங்கே காயா ரெடி ஆயிடுச்சு, சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. மீன் ஒரு பக்கம், அது ஒரு பக்கம், இது ஒரு பக்கம் ரெடி ஆயிடுச்சு. டக்கு டக்கு டக்குன்னு சப்பாத்தி ஆயிடுச்சு தர வேண்டியதுதான். எங்கள் பக்கம் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. ஆளுக்கு ஒன்று சொல்லாமாப்பா? தமிழ் இதான்
லோகா எடுத்து சாப்பிடுங்க, எடுத்து சாப்பிட்டு பாருங்க,
சொல்லாது உக்காரு தைரியமா சொல்லாது.
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஏப்பா சாப்பிடலாமாப்பா?
சாப்பிடு. குருசாமி நீ தப்புன்ற, அப்புறமா நீ பதில் ஏற்றுக்கிறது நீ தான்.
குருசாமி சாப்பிட்றாப்புல. ஆ
மொத காரணமே நீ தாங்கிற.
இல்லை, லேட்டாகி கவனம். நீ என்ன ஓய்வு வந்துக்கிறீங்க?
ம்
ஒரே துளி எண்ணெய் தான் நான் கேரண்டி.
சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு,
ஆ
ஒரு துளி எண்ணெய் தான் நான் கேரண்டி. பஜ்ஜியில்
நல்லா இருக்கு.
அப்பளத்தோட அப்பளத்தோட சாப்பிட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்னு. சூடு
கொஞ்சம் கொஞ்சம் ஆறணும் ஆறு.
சூடு ஆறணும்.
வாய்ப்பு பல்லுவன் போ.
எப்படி இருக்குது லோகா? ஆ நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கு,
வாழைக்காய் பஜ்ஜி மாதிரி இருக்குதுன்றியா? அந்த அப்பளம் எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்கு.
இல்லை அப்பளம் உள்ளே சாப்பிட்டு ஆ கரைஞ்சிருச்சோ?
அப்பளமே தெரியல அதுல. அப்பளமே தெரியல, வாழைக்காய் மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை, ஆறணும் ஆறணும் ஆறணும்.
இருக்குது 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 அப்பளம் இருக்குது.
ம், நல்லா இருக்கு.
அடுத்து சிங்கிள் வந்து போடுறாரு.
ம் அப்படியே கடிக்கணும், போடக்கூடாது.
சூடாக இருக்குதா?
ஸ்பெஷாலிஸ்டே அப்படிதான், புட்டு சாப்பிடக்கூடாது.
அது அப்படியே சாப்பிட்டா நான் புட்டுனா மாவு தனியாக போயிடுது, அது தனியாக போயிடுது. ரெண்டும் ஒன்றா சேர்த்து சாப்பிடு, கடிச்சு சாப்பிடு.
ஆ சூப்பராக இருக்கு. இன்னொரு கட்டு அப்பளம் வேணுமா? ரெண்டு சைடு
வாங்கினா எனக்கு என்ன பண்ண, இன்னொரு கட்டு வாங்கிடுவோம், இன்னொரு மாவு வாங்கிடுவோம்.
இன்னொரு இதில் எண்ணெய் வாங்கினுவா.
கேஸா
கேஷ் தானே, கவுண்ட் போட்டு கூட உனக்கு போட்டு தரான்.
ஏப்பா என்ன இருக்குது?
ஸ்லோவாக எரியுதா கேஸு? கேஸ் ஸ்லோவாக எரியுதா?
இல்லை அவ்வளோதான் வைக்கணும்.
அவ்வளோதான்.
பருத்துக்கோ.
இல்லை அது அது அதுக்கு
அதுக்கு கூலிங் ஆகி போச்சு பாரு.
ஆப்பந்த வேலை
சுடு தண்ணி ஊற்றினா திரும்ப ஃபாஸ்ட்டாக எரியுமா?
பூரா போட்டுக்கிட்டா?
பரவாயில்ல, ஏதோ எவ்வளோ தூரம் வந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ பார்த்த வரைக்கும் நன்றி.
அப்பளத்தை இது போடக்கூடாது லோகா.